வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் குதிங்கால் வலி எப்படி ஏற்படுது, அது ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன, அதை சரி செய்யக்கூடிய சில சிகிச்சை முறைகள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குதிங்கால் எலும்புலேருந்து பிளான்டர் அப்போனிரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திசு நம்ம கால் கட்டை விரலை நோக்கி செல்லுங்க. அப்போது குதிங்கால் எலும்பும் இந்த திசுவும் இணைகிற இடத்துல தான் ஒரு வித அலர்ஜி ஏற்பட்டு வீக்கம் உண்டாகும். இதை தான் நம்ம குதிங்கால் வலி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தரையில் கால் வைக்கவே பயப்படுற அளவுக்கு வலியை ஏற்படுத்துங்க. இவங்களுக்கு காலையில் எழுந்ததுமே தரையில் நின்னா போதும், ஏதோ தீய மிதிச்சது போல ஒரு உணர்வு சுள்ளென்று ஏற்பட்டு வலியை ஏற்படுத்துங்க. அடுத்து ஒரு அடி கூட காலை எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு வலியை ஏற்படுத்தும். உங்களுக்கு எங்கள் சேனல் வீடியோஸ் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிரமம் எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு தாங்க. அந்த வலியை பொறுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அப்புறம் பகல் முழுவதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வேலை செய்யலாம். இரவில் மீண்டும் தூங்க போகும்போது அந்த குதிங்கால் வலி ஏற்படுங்க. இந்த பிரச்சனைக்கு தான் பிளான்டர் ஃபேசியைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிங்கால் வலி ஏற்படுவதற்கான சில காரணங்கள் இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம். குதிங்கால் எலும்பும் திசுவும் சேர்ற இடத்துல சிறிதளவு எலும்பு அதிகமாக வளர்ந்துருக்குங்க. இதன் காரணமாக சில பேருக்கு குதிங்கால் வலி ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் யூரிக் அமிலம் அதிகமாக இருக்கிறதுனால கூட இந்த குதிங்கால் வலி ஏற்படுங்க. அடுத்தது ஆண்களோடு ஒப்பிடுகையில் பெண்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. அதிலும் அதிகமாக உடல் எடை இருக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாக வருது. அதனால் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இது வராது அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட வாரிசுக்கும் இது வரும். அடுத்து நம்மளோட கால் அமைப்புகளில் இயற்கையாகவே தேய்மானம் அல்லது வளைந்த பாதங்கள் அல்லது தட்டையான பாதங்கள் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குதிங்கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அடுத்தது நீண்ட நேரம் நின்று கொண்டே வேலை செய்கிறவங்க அல்லது கடினமான பரப்புகளில் நடப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுறவங்களுக்கு குதிங்கால் வலி வருங்க. அடுத்தது நம்மளோட கால்களுக்கு பொருத்தமற்ற செருப்புகள் அல்லது பிளாஸ்டிக் செருப்புகளை பயன்படுத்துறது கூட இந்த குதிங்கால் வலியை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு குதிங்கால் வலி இளம் வயதிலேயே வந்துடுதுங்க. காரணம், இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த தவறும் போது அந்த அதீத சர்க்கரை குதிகால் எலும்புகள்லையும் மூட்டுகள் எலும்புகள்லையும் தேங்கும். அப்போது அங்கே இருக்கிற திசுக்களை அதை அழித்து குதிங்கால் வலியை ஏற்படுத்துது. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் மற்றும் காரணங்களால தாங்க நமக்கு குதிங்கால் வலி ஏற்படுது. அடுத்து அதை சரி செய்வதற்கான சில வழிமுறைகள் பற்றி பார்க்கலாம்.
நம்ம கால்களுக்கு போதுமான ஓய்வை தருவது நல்லதுங்க. குதிங்கால் வலியை தடுப்பதற்கு சில எளிய உடற்பயிற்சிகள் எல்லாம் இருக்குது, அதை தேர்ந்தெடுத்து செய்யலாம். அடுத்து பொருத்தமான காலணிகளை தேர்ந்தெடுப்பதுங்க, அல்லது தேய்ந்த காலணிகளை அடிக்கடி நம்ம மாற்றணும். உடல் உயரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம உடல் எடையை பராமரித்தாலே போதுங்க, இந்த குதிங்கால் வலியிலேருந்து தப்பிக்கலாம். மசாஜ் செய்யலாங்க. வலி இருக்கக்கூடிய இடத்துல தேங்காய் எண்ணெய் 4 to 5 drop விட்டு மசாஜ் செய்வதன் மூலமாக இரத்த ஓட்டம் சீராகி வலியை குறைக்கிறதுக்கு பெரிதளவில் உதவி செய்யும். வீட்டு வைத்தியங்கள் நிறைய இருக்குங்க. எக்ஸாம்பிள், சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு காலை அதில் வைக்கிறது மூலியமாக குதிங்கால் வலியை குறைக்கிறதுக்கு உதவும். இந்த மாதிரி நிறைய வீட்டு வைத்தியங்கள் இருக்குங்க, அதை தேர்ந்தெடுத்து பண்ணுவது நல்லது. இந்த மாதிரி எளிய வழிமுறைகளை பின்பற்றும் போது நமக்கு குதிங்கால் வலி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இந்த வழிமுறைகள் எல்லாம் செஞ்சும் நமக்கு குதிங்கால் வலி குறையலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம மருத்துவரை அணுகுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அப்படியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி.